தை பிறந்தால் வழி பிறக்கும். இன்றைய தலைமுறையினரிடத்தில் இந்த பழமொழி இவ்வாறு கூறுவதை நாம் கேட்டிருப்போம். அதாவது தை மாதம் பிறந்துவிட்டால் எல்லா பிரச்சனைகளுக்கும் வழி பிறக்கும். மழைக்காலம் நீங்கி மகிழ்வளிக்கும் காலம் தை மாதம். தை பிறந்துவிட்டால் குறிப்பாக திருமணங்கள் நடந்தேறும் என்பார்கள். சுபகாரியங்கள் நிகழ்வதற்கு பொருத்தமான காலம் தை மாதமாக கருதப்படுகிறது என்பதாக இப்பழமொழிக்கு பொருள் கொள்கின்றனர் பலர். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதற்கு வேறு ஒரு விளக்கமும் வயதானவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதாவது வயல்களில் பயிர் வளர்ந்து அறுவடையாகாமல் இருக்கும் காலங்களில் மக்கள் அதன் குறுக்கே நடந்து போக முடியாது. வயல்களைச் சுற்றித்தான் போக வேண்டும். பக்கத்து கிராமத்துக்கோ அல்லது வெளியூருக்கோ செல்ல வேண்டியிருந்தால் வயல்களின் குறுக்காகப் போக முடியாது. வேறு பாதை வசதிகளற்ற அக்காலத்தில் நீண்ட தூரம் வயல்களைச் சுற்றியே நடந்து செல்ல வேண்டியிருந்தது. இதனால் வீண் சிரமங்களை எதிர்கொள்ள நேரிட்டது. தை பிறந்துவிட்டால் அறுவடை ஆரம்பமாகிவிடும். அறுவடை ஆகிவிட்டால் சுற்றிப் போக வேண்டிய சிரமம் ஏற்படாது. குறுக்காக எளிதாக நடந்து சென்றுவிடலாம். எந்த வகையில் கருத்து கொண்டாலும் தை பிறந்தால் மக்கள் மனதில் புதியதோர் உணர்வு ஏற்படும் என்பதும் புதுவழி பிறக்கும் என்பதும் நம்மனோரின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். இந்த கருத்தை உணர்த்தவே அன்று வயதானவர்கள் இந்த பழமொழியை தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று கூறியிருக்கிறார்கள்.